பல நேரங்களில் நம் சிந்தனைக்கேற்றவாறு எல்லா காரியங்களையும் செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அல்லது தேவனை நம்பி அவரால் என்ன செய்ய முடியும் என்று அதிசயத்திற்காய் காத்திருக்கிறீர்களா? இந்த நாளில் அதை சிந்தித்து பார்ப்போம். ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஐந்திலிருந்து ஆறு வசனங்கள் இப்படியாக கூறுகிறது. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. இங்கு பவுல் தேவன் அழைத்த பாதையிலே அனைத்தையும் செய்ய தன்னால் முடியும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை என்பதை இந்த வசனங்களில் பார்க்கிறோம். அவர் கிறிஸ்துவின் காரியங்களை முதன்மையாக கொண்டு தனது சொந்த காரியங்களை அதற்கு அப்பால் பார்க்க கற்றுக்கொண்டார். அதே பாதையை நாமும் பின்பற்றினால் நம் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் ஆசீர்வாதங்களை நாம் கண்டறிய முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனவே நினைவில் கொள்ளுங்கள், நமது பற்றாக்குறை நம்மை தேவனிடம் கொண்டு செல்லும். நம் வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலை நாம் நினைப்பதை விட பெரியதாயிருக்கிறது என்பதை உணரும்போது விரைவாக வேதத்தை திறந்து வழிகாட்டுதலுக்காகவும் பெலனுக்காகவும் விடாமுயற்சியுடன் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் எல்லையில்லா வல்லமையை நாம் சார்ந்திருக்கும் வரை ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டோம். நாம் எல்லாவற்றையும் சொந்தமாக செய்ய வேண்டும் என்று தேவன் ஒருபோதும் விரும்பவில்லை. அவர் நமக்குள்ளும் நம் மூலமாகவும் செய்கிறார். அவருக்கு முழு கட்டுப்பாட்டை கொடுக்க தயாராக இருக்கும் ஒருவரை கொண்டு அவர் எவ்வளவு சாதிக்க முடியும் என்பதற்கு எல்லையே இல்லை. ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஐந்தில் பவுல் கூறுகிறார், நம்முடைய தகுதி தேவனால் வந்தது என்று. இந்த வாக்குறுதியில் கவனம் செலுத்தும் போது விசுவாசத்தில் வளர்வீர்கள். கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கட்டும். இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா.
இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும். ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும். யோவான் பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா பத்து பத்தொன்பதை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னை வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.